அப்ப இந்த இந்த பூஜை விஷயத்தை என்ன விளங்கிறேன்னு, இந்த மாதிரி பூஜை படையல் அதுல எக்ஸ்ட்ரா சீரணி தபுருக்கு அந்த மாதிரியாக ஒரு பேரை சூட்டி விட்டார்களே ஆனால் அந்த உணவை வந்து வெறுக்கணும், அதை நாங்கள் தொடமாட்டோம், அது அசுத்தமாகி விட்டது, அது ஹராமாகி விட்டது, எந்த வகையில் அது எங்களுக்கு கிடைத்தாலும் அதை சாப்பிட மாட்டோங்கிற ஒரு முடிவுல நம்ம இருக்கணும். இந்த விஷயங்கள் வந்து திருக்குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எழுபத்தி மூணாவது வசனம், அஞ்சாவது அத்தியாயத்துல மூணாவது வசனம், பதினாறாவது அத்தியாயத்துல நூத்தி பதினஞ்சாவது வசனம், ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி நாற்பத்தி அஞ்சாவது வசனம், இந்த நாலு வசனங்கள்லையும் இந்த நாலு விஷயத்தை சொல்றான்ல. இப்ப சொன்ன இந்த நாலு விஷயத்திலையும் நாலு வசனத்திலையுமே இந்த நாலு ஹராமும் யாபத்துல இருந்துக்கிறங்க, இந்த நாளையும் தொற்றாதீங்கன்னு சொல்லி அல்லாஹ் ஹராம் ஆக்கிட்ட காரணத்தினால இதை வந்து அதோட இதை சேர்த்துடக்கூடாது. எதோட அரிசியை திருடிட்டு வந்து நமக்கு அன்பளிப்பா தர்றான், அரிசியை வந்து வேற மாதிரி சினிமா கொட்டை வச்சு சம்பாரிச்சு அந்த காசுல நமக்கு என்ன செய்யறான், டீ வாங்கி தர்றான், அந்த காசுல ஒரு சட்டை வாங்கி தர்றான், இதை வாங்கிக்கலாமான்னு அதை வாங்கிக்கலாம், அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த கணக்குல இதை சேர்த்துடக்கூடாது. எதை செய்யக்கூடாது? இந்த படையல் இந்த மாதிரியான விஷயங்கள், தபுருக்கு விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து பண்ணியோட தான் சேர்க்கணும். அதனாலதான் இந்த விஷயத்தை நம்ம தனியா என்ன செய்யறோம், வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். ரெண்டையும் ஒரே மாதிரி நம்ம பார்க்கல, அல்லாஹ் பார்க்கறதுனால. இது ஒரு விஷயம். அடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இன்னொரு ஒரு கேள்வியும் கேட்கறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஆள்கிட்ட நம்ம என்ன செய்யறோம், இது அமானிதமா வச்சுக்கிறோங்கிறோம். அமானிதமா கொடுத்த அந்த பொருள் வந்து காணா போச்சு, அல்லது உடைஞ்சு போச்சு, அல்லது செத்து போச்சு, ஆடா இருந்தா செத்து போச்சு, ஒரு பொருளா இருந்தா உடைஞ்சு போச்சு, அல்லது திருட்டு போச்சு. இப்ப அமானிதமா வாங்கினவர் அவரை திருப்பி கொடுக்கணுமா? அதை அமானிதமா தான் நம்ம வாங்கி வச்சிருந்தோம், அமானிதத்தை திருப்பி கொடுக்கணும் இருக்கா இல்லையா? நம்மளை விட்டு அது போயிடுச்சுன்னா நம்ம பொறுப்பாளி ஆகுமா? அது மாதிரி ஒருத்தர் இரவல் இரவல் வாங்குறோம். அமானிதத்துக்கும் இரவலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அமானிதம் என்று சொன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அவனா கொண்டா நம்மள்ட்ட தர்றது. அமானிதம் என்று சொன்னால் பொருளுக்கு சொந்தக்காரன் அவனுக்கு சேஃப்டி பண்ண முடியாம பாதுகாக்க முடியாம நம்மள்ட்ட இருந்தா பாதுகாப்பா இருக்குங்கிறதுக்காக வேண்டி அவனா வழியை கொண்டாந்து நம்மள்ட்ட தந்தா அதுக்கு பேர் அமானிதம். இரவல்னா என்ன? நம்ம தேவைக்கு வாங்குறது. கல்யாணம் இருக்கு, உங்க நகையை தாங்க, ரெண்டு நாளைக்கு இதை மகளுக்கு போட்டுக்கிறேன், இது மாதிரி நம்மளா போய் வாங்குறதுக்கு பேர் என்னது? இரவல். இரவல்ங்கிற இரவல் வாங்கினா என்ன நிலைமை? அமானிதம் வாங்கி இப்படி போட்டா என்ன? இரவல் அவர் நகையை வாங்கிட்டு வந்தோம், காணா போச்சு, இப்ப இரவல் நகையை கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி உள்ளது. இரவல்ல கூட ரெண்டு வகையான இரவல் இருக்கிறது. ஒரு இரவல் என்னன்னு கேட்டா அதை பயன்படுத்திட்டு அப்படி திருப்பி கொடுக்கிற ஒரு இரவல். இன்னொரு இரவல் என்னன்னு கேட்டா அதை முழுசா நம்ம யூஸ் பண்ணிட்டு வேற ஒண்ணு வாங்கி கொடுக்கிற இரவல். ஒரு வீட்டுல போய் கொஞ்சம் ஒரு அரை கிலோ சீனி தாங்க இரவலான்னு கேட்கிறோம், அதை இரவலா வச்சு திருப்பி அதையே கொடுப்போம்.
அந்த சீனியை நம்ம க்ளோஸ் பண்ணி போடுவோம். நம்ம என்ன செய்வோம், வேற ஒரு அரை கிலோ வாங்கி கொடுப்போம். இதுவும் இரவல் தான். இரவல்ங்கிறது வந்து அந்த பொருளை நம்ம வாங்கி விட்டு நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நமக்கு வசதி வரும்போது வேற ஒண்ணு அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலான ஒன்றை வாங்கி கொடுத்தா அது ஒரு வகையான இரவல். இன்னொரு இரவல் என்ன, உங்க நகையை தாங்க போட்டுட்டு தர்றேன்னா போட்டுட்டு அதையும் கொடுத்துடணும். அதனுடைய பயன்பாட்டை மட்டும் இரவல் வாங்குறதுன்னு ஒண்ணு இருக்கிறது, பொருளையே இரவல் வாங்குறதுன்னு ஒண்ணு இருக்கு. இரவல் கூட ரெண்டு வகை இருக்கிறது. அப்ப இந்த இரவலாக நம்ம நம்ம வாங்கணும்னு சொன்னா அதனுடைய நிலை என்ன இப்படின்னு கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும், அமானிதமாக இருந்தாலும் சரி இரவலாக இருந்தாலும் சரி, நம்ம ஒருத்தர்ட்ட வாங்கின பொருள் வந்து நம்ம கையில இருந்து அழிந்து விட்டால், நாசமாகிவிட்டால், காணா போய்விட்டால் அதுக்கு மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா அவனை பொறுப்பாளி ஆக்கல. யார பொறுப்பாளி ஆக்கல? இப்ப நான் வந்து அமானிதமா என்கிட்ட நீங்க தந்திருக்கிறீங்கல்ல, அதை நான் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில மார்க்கம் சொல்லவே இல்லை. எப்ப பொறுப்பாளி ஆகும்னு கேட்டா நான் வந்து அதை ஒழுங்கா வச்சிருந்தேனா, ஏன்னா பொறுப்பாளி ஆகும். எப்ப பொறுப்பாளி ஆகும்? இப்ப என்கிட்ட என் வீட்டு நகை எந்த மாதிரி வச்சிருப்பேன் அந்த மாதிரி உங்கள்ட்ட அமானித நகை நான் வச்சிருக்கணும். என் வீட்டு நகை மட்டும் கரெக்டா பீரோல போட்டு வச்சுட்டு நீங்க கொண்டாந்து தந்த நகை அவங்களுக்குள்ள போட்டு வச்சிருந்தா எடுத்து தானே போவான் ஒருத்தன். அப்ப அமானித நகையை என் நகையை பாதுகாக்கிற மாதிரி நான் பாதுகாத்து இருந்து அதை தாண்டி என்னை விட்டது திருட்டு போயிருக்குமே ஆனால் அப்ப என்ன செய்யணும்? ஓன்ட்டு இருந்தாலும் திருட்டு போயிருக்குமா இல்லையா? நம்பி ஒருத்தன் உதவி செஞ்சு என்னப்பா செய்யறது? அதை எல்லா வகையிலையும் விசாரித்த பிறகு அது உண்மை திருட்டு தான் போயிடுச்சு என்று சொன்னால் அல்லாஹ் மேல சத்தியத்தை வாங்கிட்டு என்ன செய்யணும்? விசாரிக்க வேண்டியவங்களை விசாரிச்சுட்டு ஒரு இஸ்லாமிய அரசாங்கமா இருந்தால் நீ விட்டுருப்பா, ஓன்ட்டு இருந்தா போயிருந்தா என்ன செஞ்சிருப்ப, உனக்கு உதவி தானே செய்ய வந்தான் அவன், அவன் தான் எடுக்கலையில. அதுதான் அமானிதத்தை கொண்டே கொடுக்கும்போது யோசிச்சு கொண்டே கொடுக்கணும். ஏன் காணா போச்சுன்னு சொல்லி ஏமாத்துறவனு இருப்பான். நீங்க வேற அமானிதம் நம்பி கொடுக்க அவனுக்கு தான் சான்ஸ் என்ன செய்வான், அமானிதம் வாங்கிக்கிருவோம், ரெண்டு மாசம் கழிச்சு காணா போச்சுன்னு சொல்லிடுவோம், நம்ம அமைக்கிருவோம் அப்படின்னு நினைச்சான்னு சொன்னா இவன்ட்டு கொடுக்கலாமா? அமானிதத்தை கொடுக்கும்போது நம்ம என்ன யோசிக்கணும், இவன் வந்து தொடமாட்டான், ஹண்ட்ரட் பர்சன்ட் இவனால இடைஞ்சல் வராது, அவனை மீறி ஏதாவது வந்தா தான் உண்டுன்னு இருக்கணும். அது அமானிதமா கொடுத்தோம், அமானிதமா கொடுத்த விட ஒரு சுனாமி வந்துச்சு, வீட்டுல உள்ள எல்லாத்தையும் அரிச்சிட்டு போச்சு, அதுல உங்க நகையும் போச்சு, அவனு போய் கேட்க முடியுமா? நான் அமானிதமா கொடுத்தேன், நீ உன்ட்டு தந்தனா இல்லையா? தந்தப்பா, நான் என்ன செய்வேன், நானும் அழிச்சு விட்டேன், அல்லாஹ் அப்படி எழுதி வச்சிருக்கான், அதுக்கு நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி. அது திருட்டு போனா அப்படிதான், நம்ம இது மட்டுமா தனியா திருட்டு போவோம். அம்மா அமானிதமா கொடுத்து அதையும் தூக்கிட்டு போயிருப்பாங்க, நம்ம வீட்டுல உள்ள நினை சேர்த்து தூக்கிட்டு தான் போயிருப்பாங்க. அதுக்கு என்ன பண்றது, திருட்டுன்னு வந்துருச்சு, உன் வீட்டுல பாதுகாக்க முடியலங்கிற, என் வீடு கொஞ்சம் பாதுகாப்பு தான் கொண்டாந்து வச்ச, இங்கே திருட்டு போச்சுன்னா அங்க இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் போயிருக்குமாப்பா, உன் வீட்டுல இருந்தா சீக்கிரம் தானே போயிருக்கு, என் வீடு கொஞ்சம் பாதுகாப்புன்னு சொன்னா வச்சு அந்த மாதிரி போயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சம்பந்தப்பட்டவன் சொன்னால் அது உண்மையாகவும் இருந்தால் அது என்ன செய்யணும், பாதிக்கப்பட்டா சபூர் பண்ணிக்கணும். சரி என்ன செய்யறது, நம்ம நம்பி கொடுத்தோம், அந்த மனுஷன் நல்ல மனுஷன் தான், அவர் நம்ம கொடுத்ததுக்கான தண்டமா நம்மளை சேஃப்டிக்கு வாங்கி வச்சுட்டு அது சும்மா தானே.
உங்க வீட்டு பொருளை நான் வாங்கி வச்சுட்டா எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சுமை தானங்க அது. நான் அதை கண்காணிக்கணும், அதை பாதுகாக்கணும், இப்படி இப்படி வைக்கணும், டெய்லி இருக்கான்னு பாத்துக்கிறேன்னு, வெளியூர் அவசரத்துக்கு போக வேண்டியிருந்தா கூட போகாம இருக்கணும், இந்த ஒரு அமானித காசு இருக்கு நான் வெளியே வரமாட்டேன், வீட்டுக்கு ஆள் வேணும் அப்படிலாம் நினைக்கிறேனா இல்லையா? அப்ப அமானிதமா ஒருத்தன் வாங்கி வைப்பது நமக்கு உதவி செய்கிறான். அந்த கணக்குல என்ன செய்யணும், அமானிதம் கொடுத்தவர்கள் வந்து போனாலும் அதை வந்து கிளைம் பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாது. சரி அல்ல, ஆனா அதுல உண்மையாளர்கள் அவங்க இருக்கணும். இல்லைன்னா பயங்கரமான அவங்க அல்லாட்ட கடும் தண்டனைக்கு உள்ளாவார்கள். அதனால அமானிதத்துக்கு நீங்க தேர்ந்தெடுக்கிறவங்க வந்து ரொம்ப கரெக்டான ஆளா இருக்கணும். அது மாதிரி இரவல் விஷயத்துல என்னன்னு கேட்டா, நம்முடைய செயலால் அது அழிஞ்சு இருக்குமே ஆனால், இந்த ஒரு வீட்டை இரவல் வாங்குறோம், இரவல் வாங்கணும்னு விழுந்துருச்சு வீடு, இடிச்சு விழுந்துருச்சு. அவன் என்ன செஞ்சான், அதுக்கு அவனா இடிய விட்டான். இரவல் வாங்காட்டாலும் இடிஞ்சு போயிருக்கும். இரவல் வாங்கினாலும் இடிஞ்சு போயிருக்கு, இரவல் வாங்காட்ட வீட்டை கூட இரவல் வாங்கலாம்ல, ஒரு குதிரையை கூட இரவல் வாங்கலாம்ல, எதை வேணாலும் இரவல் வாங்கலாம். இரவலாக நம்ம வாங்கி ஒரு ரெண்டு நாளைக்கு உங்க வீட்டுல தங்கிக்கிறேன், அதான் இரவல். ஒரு ரெண்டு நாளைக்கு உங்கள்கிட்ட தங்கிக்கிறேன்னு சொன்னீங்க, அவன் சாவியை தந்துட்டான். அவன் எங்க வெளியே போயிட்டு வரைக்கும் இடிஞ்சு கிடக்குது. ஆய் உன்ட்ட நான் சாவியை தந்துட்டேன், நீ என்கிட்ட இரவல் வாங்கினியா இல்லையா, கட்டி கொடு வீட்டை அப்படி கேட்க இயலுமா? அவன்கிட்ட சாவியை கொடுக்காட்டா இடிச்சா போயிடும். நம்மால் அந்த நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறதா? Islam த்தினுடைய பார்வை என்னன்னு கேட்டா, நம்மனால நஷ்டம் ஏற்பட்டிருக்குமே. ஏன்னா இது சம்பந்தம் நேரடியான Hadhees ஒண்ணு வரல. அமானிதம் சம்பந்தமாக இரவல் சம்பந்தமாக எல்லாம் வாங்கணும் திருப்பி கொடுத்தா வந்திருக்கிறது. ஆனா ஒரு மனிதன் வந்து அவன் செய்ததுக்கு தான் பொறுப்பாளி ஆவானே தவிர அவன் செய்யாத ஒன்றுக்கு பொறுப்பாளியாக மாட்டான்ங்கிறதுக்கு நிறைய வசனங்கள் நிறைய சொல்லியிருக்கிறோம். ஒரு மனிதன் அவன் செய்யாத ஒன்று, அவன் மீது திணிக்கப்பட்ட ஒன்றுக்கெல்லாம் அவன் பொறுப்பாளி ஆக மாட்டான்னு சொல்லி. இதுக்கு உதாரணமா சொல்வதாக இருந்தால் பாருங்களேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பாக்குறாங்கன்னு பாருங்களேன். பரா பின் ஆசிப்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவங்க அவங்கள்ட்ட ஒரு ஒட்டகம் இருந்தது. இந்த ஒட்டகம் என்ன செய்யும்னு கேட்டா ஒரு கண்ட்ரோல்ல இருக்காது. அது பாட்டு அறுத்துக்கிட்டு போய் யார் வீட்டு வயல்லையாவது பூந்து, யார் வீட்டு நிலத்திலையாவது பூந்து அங்க உள்ளதெல்லாம் அரிச்சு சாப்பிட்டு ஓடியாந்துரும். இது ஒரு பெரிய பிரச்சனையாகி ஒரு ஒட்டகம் இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாங்க, அந்த தோட்டத்துக்கு உரியவங்க, அந்த இடத்துக்கு பயிர் பச்சையெல்லாம் இழந்திருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி இந்த ஆளுடைய ஒட்டகம் வந்து இதாயிருச்சு, டேமேஜ், நஷ்டம் தர சொல்லுங்க, இவ்வளவு நெல்லை திண்டு போச்சு, நெல் அந்த காலத்துல என்னமோ இருந்திருக்காங்க, என் புள்ள திண்டு போச்சு, கோதுமை திண்டு போச்சுன்னு என்னமோ அங்க உள்ளது என்ன செய்யறாங்க, அதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதை ரெண்டா பிரிக்கிறாங்க. அப்படிலாம் தர முடியாது. அவர் வீட்டு ஒட்டகம் வந்து உங்க வீட்டு நிலத்துல மேய்ஞ்சிருச்சுன்னு சொன்னா எவ்வளவு மேய்ஞ்சிச்சோ கணக்கு பண்ணலாம் தரமாட்டோம். எப்ப தருவோம் தெரியுமா? உங்களுடைய நிலங்களை வந்து, மேய்ச்சல் நிலங்களை வந்து பாதுகாக்கிறது பகல் நேரத்தில் உங்களுடைய பொறுப்பு. பகல்ல தின்னுச்சுன்னா நீ ஏன் அங்க பாதுகாக்காம இருந்த, நீ ஏன் வாசி வாட்ச்மேன் போடாம இருந்த, நீ ஏன் வேலி போடாம இருந்தேன்னு என்ன செய்வோம், அதை கேட்போம். ராத்திரில வந்து ஒருத்தன் வயல்ல கடந்துக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டா பிரிக்கிறாங்க. இந்த வயல் வயல் வரப்புகள் வைத்திருக்கக்கூடியவர்களுடைய வயல்ல போய் ஒரு மாடு பகலில் மேய்ந்து விட்டது என்று சொன்னால் அதுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க முடியாது. மாட்டுக்காரன் என்ன செய்ய முடியாது, நிலத்துக்காரனுக்கு ஒண்ணும் கொடுக்க முடியாதுங்க. நீ விரட்டி ஒண்ணு பகல்ல இருந்து வயல்ல ஒரு நிலம் நெல் இருந்தா பாதுகாக்கிற ஓம் பொறுப்புலடா, நீ பாட்டுக்கு புறம்போக்கு மாதிரி போட்டு போன எப்படி? நீங்க ஒரு ஆளை நிப்பாட்டணும், ஆடு வருதா மாடு வருதான்னு கண்காணிக்கிறது உன் பொறுப்பு, அதை நீ செய்யணும். ராத்திரில வந்து நீ படுத்து கிடந்தா கூட வேற ஒரு பக்கம் திண்டு போயிடும். அப்ப ராத்திரில அவன் கட்டி போடணும். அவன் கடமை என்ன? வாகனத்தை வச்சுக்கணும், மாடு வச்சுக்கணும் கடமை என்ன? இரவுல கட்டி போட்டு வைக்கணும். அப்ப இரவுல அவன் கட்டி போடாத காரணத்தினாலையும் இரவுல வந்து மேய்ஞ்சிட்டா வந்து கம்ப்ளைண்ட் கொடு, பகல்ல மேய்ஞ்சா கம்ப்ளைண்ட் கொடுக்காதுன்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவங்களுடைய பொறுப்பு ஏதாவது அதுல இருக்குதான்னு கவனிக்கிறாங்க. எதுக்கு இதை சொல்றோம்? இந்த மாடு போய் அவட்டு வயல்ல மேய்வதற்கு வந்து மேய்ஞ்சதுனால மாட்டுக்காரன் கொடுக்கணும்னு தீர்ப்பு நம்ம சொல்லிடுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அதை கூட அப்படி ரெண்டா என்ன செய்யறாங்க, அழகா பிரிச்சு பாக்குறாங்க. இது வந்து அபூதாவுதுல வந்து மூவாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது.